3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். குஜராத்தை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவும் பழங்குடியின தலைவருமான மகேஷ் வாசவா என்கின்ற நபர் ஏப்ரல் 14 அம்பேத்கர் ஜெயந்தி அன்று பாஜகவிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். அதாவது பாஜகவினுடைய முதன்மை உறுப்பிலிருந்து ஒட்டுமொத்தமாக தன்னை ராஜினாமா செய்திருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த நாடு வழிநடத்தப்படவில்லை என்றும் பாஜக மக்களை, குறிப்பாக ஆதிவாசி சமூகத்தை சார்ந்தவர்களை ஏமாற்றி வருகிறது என்றும் கூறி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் கூறும் பொழுது, கெதியாபாடா தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த தீவிர பழங்குடி தலைவராக இருக்கக்கூடிய சோட்டு வாசவாவினுடைய மகனுமான வாசவா அம்பேத்கர் ஜெயந்தி அன்று திங்கட்கிழமை ஒட்டுமொத்தமாக பாஜகவிலிருந்து ராஜினாமா செய்ததாக தற்போது செய்திகள் வெளியே வருகின்றன. டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு அரசியலமைப்பின்படி நாடு வழிநடத்தப்படவில்லை என்றும் ஆதிவாசிகள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் மற்றும் பிற ஏழை வகுப்பினர்கள் ஒன்றுபட்டு RSS மற்றும் பாஜகவினுடைய சித்தாந்தத்தை ஒட்டுமொத்தமாக எதிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த பேச்சை கூறிவிட்டு காவி கட்சியிலிருந்து நான் ராஜினாமா செய்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு அக்கட்சி தலைவர்கள் எந்த கட்சி தொழிலாளர் கூட்டத்திற்கோ அல்லது பொது கூட்டத்திற்கோ தான் ஒரு ஆதிவாசி சமூகத்தை சார்ந்த தலைவர் என்கின்ற காரணத்தினால் தன்னை அழைக்கவில்லை என்றும் அவர்கள் வேண்டுமென்றே என்னிடமிருந்து விலகி இருக்கிறார்கள் என்றும் நான் பிடிபி அதாவது பாரதிய டிரைபல் பார்ட்டிக்காக வேலை செய்வேன் என்றும் வரும் நாட்களில் ஒரு அரசியல் பூகம்பம் இங்கே நடக்கப் போகிறது என்றும் வசவா இந்தியன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். வசவா கட்சியிலிருந்து வெளியேறியது தொடர்பாக குஜராத்தில் ஆளும் பாஜகவை எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்து வருகிறது. அம்பேத்கர் ஜெயந்தியின் போது பாஜகவிலிருந்து வசவா பிரிந்தது பாஜகவின் பழங்குடியினருக்கு எதிரான எதிர்ப்பை தெள்ள தெளிவாக வெளியே காட்டுகிறது என்றும் அவரது ராஜினாமா பாஜகவினுடைய அரசியலமைப்பு விரோத அணுகுமுறையை மீண்டும் ஒருமுறை எடுத்துக்காட்டுகிறது என்று காங்கிரஸ் ஊடக ஒருங்கிணைப்பாளர் மணீஷ் தோஷி தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ஆதிவாசி சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், தலித் எதிர்ப்புகள் போன்றவைகளை தெள்ள தெளிவாக பாஜக காட்டுவது இது முதன்முறையல்ல. பொறுத்திருந்து பார்ப்போம். தலித் சமூகத்து மக்களுக்கும் ஆதிவாசி மக்களுக்குமான மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறோம் என்று பாஜக பொய் சொல்லிக் கொண்டிருப்பது ஒவ்வொன்றாக உடைந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.